வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமல்ராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை விதிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். இலங்கை பெண்களுக்கு விசேட கடன் திட்டம் வெளியான மகிழ்ச்சி செய்தி. கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை தொடர் போராட்டம். கொழும்பில் மீண்டும் கூடவுள்ள ஆசிரியர் தொழிற்சங்கங்கள். போராட்டக்காரர்களுக்கு தடை. 2 நீதிமன்றங்கள் பிறப்பித்து அதிரடி உத்தரவு. இலங்கையில் விபரீத முடிவுகளால் ஒவ்வொரு வருடமும் பறிபோகும் 3000க்கும் மேற்பட்ட உயிர்கள். தங்காலை துறைமுகத்தை வந்தடைந்த உயிரிழந்த 4 மீனவர்களின் சடலங்கள். தேசிய கீதத்தினை தமிழில் பாடி உலக சாதனை படைத்த 3 வயது சிறுமி. வெளிநாட்டில் வசித்து வரும் நபருக்கு சொந்தமான காணியில் ஆள் மாறாட்டம். யாழில் சிக்கிய இரு பெண்கள். யாழ் போலீசார் மீது தாக்குதல் நடத்தி அட்டகாசம். திருகோணமலை இளைஞர்கள் அதிரடியாக கைது.
தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து அரசியல் அமைப்பின் பிரகாரம் விளக்கம் அளிக்குமாறு உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
குறித்த மனுவை தொழிலதிபர் CD லெனவவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் திகதி குறித்து உயர்நீதிமன்றம் விளக்கம் அளிக்கும் வரை தற்போது நிர்ணயிக்கப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடுக்கும் வகையில் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்குமாறும் மனுவில் மேலும் கோரப்பட்டுள்ளது.
பெண்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு உள்ள தடைகளை நீக்கும் வகையில் விசேட கடன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு 2 பில்லியன் ரூபாய் ஒதுக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அரசாங்கத்தின் கூற்றுப்படி இலங்கையின் பொருளாதார விவகாரங்களில் பெண்களின் பங்களிப்பு ஏனைய பிராந்திய மற்றும் ஆசிய நாடுகளை விட குறைந்த மட்டத்தில் காணப்படுகின்றது. 2022ஆம் ஆண்டு இலங்கையின் பணியாளர்களின் கணக்கெடுப்பின்படி பொருளாதார ரீதியாக சுறுசுறுப்பான சனத்தொகையில் 35% பெண்கள் ஆவார்கள். இது பொருளாதார பங்கேற்பின் பாலின பங்களிப்பு விகிதங்களில் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தாழ்வை காட்டுகின்றது. பெண்களின் வரையறுக்கப்பட்ட நிதி, கல்வி அறிவு மற்றும் கடன் பெறுவதற்கு தேவையான சொத்து அல்லது பாதுகாப்பு இல்லாமை போன்ற காரணங்களால் நிதி ஆதாரங்களை அணுகுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளன. இலங்கையில் பெண் தொழில் முயற்சியாளர்கள் எதிர்கொள்ளும் பிரதான தடைகளாக இவை இனங்காணப்பட்டுள்ளதாக அரசாங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே பெண்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு உள்ள தடைகளை நீக்கும் வகையில் விசேட கடன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அதிபரால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என ஆசிரியர்கள் மற்றும் அதிபர் சங்கம் தெரிவித்துள்ளது.
நேற்றைய தினம் பாடசாலை நேரம் முடிந்ததும் பாடசாலைகளுக்கு முன்பாக ஆசிரியர் சங்கங்களின் ஏற்பாட்டில் தொடர் போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தங்களது கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காவிட்டால் பாடசாலை நேரத்தில் போராட்டம் நடத்தப்படும் என ஆசிரியர் சங்கங்கள் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளன. இதன்படி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அனைத்து தொழிற்சங்கங்களையும் கொழும்பிற்கு அழைத்து எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்க உள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இதேவேளை சம்பளம் மற்றும் பதவி உயர்வு பிரச்சினை முன்னிறுத்தி இன்று தொழில் நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக நிர்வாக அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஒரே நிறுவனத்திற்கு அதிகாரம் வழங்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை மற்றும் நாளை மறுதினம் சுங்க திணைக்களம், கலால் திணைக்களம் மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மறைந்த ரா. சம்பந்தனின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை இந்து மயானத்தில் இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
சம்பந்தனின் பூதவுடல் நாளை தினம் மாலை திருகோணமலைக்கு கொண்டுவரப்பட்டு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை அன்னாரது இல்லத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னாரது இல்லத்தில் இறுதிக்கிரிகைகள் இடம்பெற்று மாலை 4 மணியளவில் அன்னாரது பூதவுடல் தகனக்கிரிகைக்காக திருகோணமலை இந்து மயானத்திற்கு எடுத்து செல்லப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாமல் கருணாரத்ன உள்ளிட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் குழுவிற்கு எதிராக 2 நீதிமன்றங்கள் உத்தரவுகளை பிறப்பித்துள்ளன.
இன்று கொழும்பில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டம் தொடர்பில் கோட்டை நீதிவான் நீதிமன்றம் மற்றும் மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அகில இலங்கை விவசாயிகள் சம்மேளனம், பாட்பண்ணையாளர்களை பாதுகாக்கும் மத்திய நிலையம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இணைந்து நடத்தவுள்ள போராட்டம் தொடர்பில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாமல் கருணாரத்ன, டி.பி. சரத், சுசந்தகுமார, சுமித் அத்தநாயக்கு, பண்டார ரம்புக்வெல்ல, சோசரி ரணசிங்க, பால் பண்ணையாளர்களை பாதுகாக்கும் அகில இலங்கை விவசாயிகள் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் நிலந்த சில்வா, பால் பண்ணையாளர்களை பாதுகாக்கும் மத்திய நிலையத்தின் செயலாளர் உள்ளிட்டவர்கள் பல வீதிகளில் பிரவேசிப்பதற்கு தடை விதித்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆல்கேட் மாவத்தை டெலிகாம் சந்தையிலிருந்து செராமிக் சந்தை வரையிலான வீதியையும், செராமிக் சந்தையிலிருந்து NSA சுற்றுவட்ட வீதி வரையும், NSA சுற்றுவட்டத்திலிருந்து சார்னர் மாவத்தை வரையிலான காலி வீதி சுற்றுவட்டத்தையும் மறிக்க வேண்டாம் என ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நிதியமைச்சு, ஜனாதிபதி செயலகம், மத்திய வங்கி மற்றும் ஜனாதிபதி மாளிகையில் உள்ள மனுக்களை வழங்கவும் கலந்துரையாடல்களை நடத்துவதற்கும் பொறுப்பான அரசு அதிகாரியின் முறையான அனுமதியுடன் மட்டுமே நுழைவதற்கு தடையில்லை என உத்தரவிடப்பட்டுள்ளது. பொது மற்றும் தனியார் சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்க வேண்டாம் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக நடந்து கொள்ளாமல் அமைதியான முறையில் போராட்டம் நடத்துவதற்கான அடிப்படை உரிமையில் நீதிமன்ற உத்தரவு எந்தவொரு தடையையும் ஏற்படுத்தாது என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் ஒவ்வொரு வருடமும் தற்கொலைகளால் 3000க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பதாக புள்ளிவிவரம் மூலம் தெரிய வந்துள்ளது.
ஜூலை 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை அனுஷ்டிக்கப்படும் தேசிய காயம் தடுப்பு வாரத்தின் போது இந்த புள்ளி விபரம் சுகாதார அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆபத்தான போக்கை எதிர்த்து போராடுவதற்கு மேம்பட்ட மனநல ஆதரவு சேவைகள், சமூக விழிப்புணர்வு திட்டங்கள் மற்றும் தற்கொலை தடுப்பு உத்திகள் ஆகியவற்றின் அவசர தேவையை வலியுறுத்தி தற்கொலை ஒரு குறிப்பிடத்தக்க பொது சுகாதார சவாலாக இருப்பதாக சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையை இன்று இலவசமாக பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய விலங்கியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த வாய்ப்பு 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தெகிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையின் 88வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 62 ஏக்கர் நிலப்பரப்பில் விசாலமான மிருகக்காட்சி சாலையானது 1936ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 3ஆம் தேதி அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டது. தெகிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் 220க்கு மேற்பட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விலங்கினங்கள் கண்காட்சிக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மாலைதீவு ஜனாதிபதி மொஹமட் மொய்சு இலங்கையிலிருந்து தகுதியான ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய விருப்பம் தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அத்துடன் இலங்கையரிடமிருந்து கல்வித்துறையில் கூடுதல் ஆதரவை பெறவும் அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். மாலைதீவில் உள்ள ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் மாலைதீவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் பெல்பொலகே ரங்க சுஜீவ குணவர்த்தன மாலைதீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவிடம் நற்சான்றிதழ் பத்திரங்களை கையளித்தார். இதன் பின்னர் இருவருக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் மாலைதீவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துதல், முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் கல்வி மற்றும் சுகாதாரம் உட்பட இரு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் உட்பட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன.
இன மத பேதங்களை தூண்டிவிட்டு ஸ்திரமற்ற நிலையை உருவாக்கி மனித உரிமைகளை மீறியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மருதமடு தேவாலயத்தின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இனங்களுக்கிடையில் பேதங்களை ஏற்படுத்தி முரண்பாடுகளை உண்டாக்கியவாறு முன்னெடுத்து செல்லப்பட்ட கொள்கை ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னர் மேலும் வலுவடைந்தது. இன மத பேதங்களை உண்டாக்கியதுடன் நாட்டை துண்டாக்கி அதிகாரத்தை கைப்பற்ற முனைந்த அரசியல்வாதிகளே இவ்வாறான கொள்கைகளை கொண்டு சென்றதுடன் தொடர்ந்தும் கொண்டு செல்கின்றனர். 13வது திருத்த சட்டம் தொடர்பில் பேசப்படும் தற்போதைய நாட்களில் தமிழ் மக்கள் தங்களது அடையாளத்தை வலுப்படுத்துவதற்கான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் விசாரிக்கப்பட வேண்டும். இன மத பேதங்களை தூண்டித்துவிட்டு ஸ்திரமற்ற நிலையை உருவாக்கியவர்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
கடலில் மிதந்து வந்த போத்தல் ஒன்றிலிருந்து திரவத்தை அருந்தி உயிரிழந்த 4 மீனவர்களின் சடலங்களை ஏற்றி வந்த படகு இன்று புதன்கிழமை காலை தங்காலை மீன்பிடி துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
தங்காலை நீதவான் விசாரணைகளை மேற்கொள்ளும் வரை சடலங்கள் படகிலேயே இருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
பியூமி கன்சமாலி பாதாள உலக தலைவர் ஒருவரின் பணத்தை பயன்படுத்துவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
அதன்படி அவரது சொத்துக்கள் குறித்து விசாரணை நடத்தப்படும் என்றும் அவர் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். எவ்வாறான அச்சுறுத்தல்கள் வந்தாலும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலகத்தை அடக்கி யுக்திய நடவடிக்கையை மக்கள் உணரும் வகையில் ஜூலை 4ஆம் திகதி முதல் தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் குறுகிய காலத்தில் பல கோடி ரூபாவை சட்டவிரோதமாகவும் சந்தேகத்திற்கிடமாகவும் சம்பாதித்த மொடல் அழகி பிஜூமி ஹன்சமாலி நடத்தும் அழகு சாதன பொருட்கள் அவரது நிறுவனத்தினால் இறக்குமதி செய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்பட்டதா என்பது குறித்து ரகசிய போலீஸ் பிரிவின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கப்படும் இடங்கள் தொடர்பான தகவல்களை வெளிக்கொண்டு வர குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர பிஜூமி ஹன்சமாலி நடத்தும் இந்த வியாபாரத்தின் மூலம் வருமான வரி செலுத்துதல் மற்றும் நடத்தப்பட்ட வியாபார கணக்குகள் குறித்தும் அந்த பிரிவு விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது.
மிகச்சிறிய வயதில் இலங்கையின் தேசிய கீதத்தினை தமிழில் பாடி உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கின்றார் திருகோணமலை சாம்பல் தீவினை சேர்ந்த தனன்யா விபூஷன்.
இவர் இச்சாதனையை 3 வயதில் நிறைவேற்றியுள்ளார் என்பதே உலக சாதனையாக கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சிறுமிக்கு பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதி வரை மதுவரி வருமானத்தின் மூலம் 105 பில்லியன் ரூபாவை ஈட்ட முடிந்துள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இது கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் 17 பில்லியன் ரூபா அதிகரிப்பு என மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் MJ Gunasiri தெரிவித்துள்ளார். 2024 ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை மதுவரி திணைக்களம் திட்டமிட்டபடி 105 பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளது. கடந்த ஆண்டு இந்த நேரத்தில் நாங்கள் 88 பில்லியன் ரூபாவை ஈட்டியிருந்தோம். இதன்படி 17 பில்லியன் ரூபா வளர்ச்சியை எட்டியுள்ளோம். இந்த 6 மாதங்களுக்குள் 20 பில்லியன் வளர்ச்சியை எதிர்பார்க்கிறோம். இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக எமது பிரதான உற்பத்தியகங்களில் பல சிக்கல்கள் ஏற்பட்டன. இதனால் சுமார் 3 பில்லியன் நஷ்டம் ஏற்பட்டது. இல்லையெனில் திட்டமிட்டபடி 107 பில்லியன் இலக்கை நோக்கி அடைந்திருப்போம். அதன்படி கடந்த ஆண்டை விட சுமார் 20% வளர்ச்சியை எட்டியுள்ளோம். இது குறிப்பிடத்தக்க சாதனையாகும் என்றார்.
இலங்கையின் 9வது ஜனாதிபதியுடன் கதைத்து ஏமாற்றுவதற்கு முன்பாகவே நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பந்தன் காலமாகிவிட்டதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
வடகிழக்கு இணைந்த சமஷ்டி தீர்வு தரப்பட வேண்டும் என்பதில் இலங்கையின் 8 ஜனாதிபதிகளுடனும் பேசி நம்பி ஏமாந்த தலைவராகவே நாங்கள் சம்பந்தன் ஐயாவை பார்க்கிறோம் எனவும் அவர் தெரிவித்தார். மறைந்த தமிழ் தேசிய பெருந்தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தனின் ஆத்ம சாந்தி வேண்டி இலங்கை தமிழரசு கட்சியின் பட்டிப்பளை பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் அம்பிலாந்துறை பகுதியில் நேற்று மாலை அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. அதில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ப. அரியநேந்திரன் மற்றும் ஞா. ஸ்ரீநேசன் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டார கிளை தலைவர், செயலாளர், பொருளாளர், இளைஞர் அணி மற்றும் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் வசித்து வரும் ஒருவருக்கு சொந்தமான காணியை ஆள்மாறாட்டம் செய்து உரிமை மாற்றம் செய்த சகோதரி உட்பட ஒரு பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபரொருவர் புலம்பெயர்ந்து வெளிநாடொன்றில் வசித்து வரும் நிலையில் அவர் தனது காணிக்கான அன்றோனி தத்துவ அதிகாரத்தை தனது ஒன்றுவிட்ட சகோதரிக்கு வழங்கியிருந்தார். இந்த நிலையில் காணி உரிமையாளரின் சொந்த சகோதரி பிரிதொரு தேவையை காரணம் காட்டி ஒன்றுவிட்ட சகோதரியிடமிருந்து உறுதியை பெற்றுச் சென்று மோசடியாக உரிமை மாற்றம் செய்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான குழுவினரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் காணி மோசடி செய்த சகோதரியை கைது செய்தனர். அவர் ஆள்மாறாட்டம் செய்வதற்கு உதவிய பிறிதொரு பெண்ணும் கைது செய்யப்பட்டார். இருவரும் நேற்று முன்தினம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஆனந்தராஜாவின் முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட போது 10,000 ரூபாய்க்காகவே தான் ஆள்மாறாட்டத்தில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட பெண் ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அவர்கள் இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஆள்மாறாட்டத்திற்கு துணை போன பெண் கொழும்பை சேர்ந்தவர் என்றும் சுன்னாகத்தில் தற்காலிகமாக வசித்து வந்த போதே இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. மேலும் சட்டத்தரணியின் முன்னிலையில் கையொப்பம் வைத்த போது தான் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவித்து மாஸ்க் அணிந்திருந்தார் என்றும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணம் மத்திய பஸ் நிலையத்தில் போலீசார் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் திருகோணமலையை சேர்ந்த 4 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மத்திய பஸ் நிலையத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு இளைஞர்கள் குழு ஒன்று அமைதியின்மையை ஏற்படுத்துவதாக யாழ் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. தகவலின் பிரகாரம் பஸ் நிலையத்திற்கு விரைந்த போலீஸ் குழு அங்கு அமைதியின்மையை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் 4 இளைஞர்களை கைது செய்ய முயற்சித்துள்ளனர். அதன்போது இளைஞர்கள் போலீசார் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளதுடன் தாக்குதலில் இரு போலீசார் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை 4 இளைஞர்களும் போலீசார் மீது தாக்குதல் மேற்கொண்டமை, கடமைக்கு இடையூறு விளைவித்தமை, பொது இடத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள 4 இளைஞர்களும் திருகோணமலையை சேர்ந்தவர்கள் எனவும் அவர்களை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
போலி தங்க நகைகளை பயன்படுத்தி 1,96,70,000 ரூபாவை மோசடி செய்த நபரை பதுளை போலீஸ் பிரிவின் விசேட குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர்.
பதுளையில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் ஒன்றின் தங்க நகைகளை அடகு வைக்கும் பிரிவின் அதிகாரி ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த தனியார் நிதி நிறுவன உரிமையாளர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். விசாரணையின் போது சந்தேக நபரிடமிருந்து 41 போலி நகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் இந்த நிதி நிறுவனத்திற்கு பல்வேறு நபர்கள் வந்து நகைகளை அடகு வைத்த போது சந்தேக நபர் அவர்களிடம் போலியான ஆவணங்களை வழங்கியுள்ளார். அதன்பின் அந்த நகைகளுக்கு சமமான போலி நகைகளை இணையம் மூலம் இறக்குமதி செய்து அதனை குறிப்பிட்ட நகையின் பைகளில் இட்டு உண்மையான நகைகளை அடகு வைத்து பணம் பெற்றுள்ளமை முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அடகு வைக்கப்பட்ட நகைகள் தொடர்பான வட்டியை சந்தேக நபர் அதன் உரிமையாளரின் பெயரில் செலுத்தியுள்ளமையும் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.